ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் அன்புடன் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். ஒரு பாடலோடு நாம் இந்த ஜெபத்தை ஆரம்பிக்கலாமா? கர்த்தர் நல்லவர், ஹல்லேலூயா. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே. கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். எனக்கு அன்பானவர்களே, இன்றைய நாளில் என்னுடைய தலைப்பு குறைவும் நிறைவும். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். பிலிப்பியர் புத்தகம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் வாசிக்கலாம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். மகிமையிலே நிறைவாக்குவார். அருமையான ஒரு வசனம். ஆண்டவர் நம்முடைய எல்லா குறைவுகளையும் ஆண்டவர் நிறைவாக்க வல்லவராயிருக்கிறார். இந்த அருமையான காலை நேரத்தில் தேவன் கொடுத்திருக்கிற ஒரு வசனம். அமேன், ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் அமேன் நமக்கு ஆண்டவர் எல்லா குறைவையும் நிறைவை மாற்றப் போகிறார். அல்லேலூயா. மனிதன் குறைவுள்ளவன், கர்த்தரோ குறைவுகளை நிறைவாக்குகிறவர். அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, நாம் குறைவுள்ளவர்கள்தான், ஆனால் இருந்தாலும் கர்த்தர் நமக்கு எல்லா குறைவுகளையும் நிறைவாக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென். யோவான் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். கானா ஒரு திருமணத்தில் திராட்சரசம் குறைவுபட்டது. அழைக்கப்பட்டிருந்த இயேசு கிறிஸ்து அற்புதத்தின் மூலம் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார். ஆமென். இதுதான் வேதத்தில் முதலாம் அற்புதம். இயேசு கிறிஸ்து செய்த முதலாம் அற்புதம். நிறைவுகளை, அமேன், சோத்திரம், அமேன், அநேக நிறைவுகள். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, உங்கள் எல்லா காரியத்தையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய எல்லா குறைவுகளையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அமேன். பண குறைவா இருக்கலாம், பண குறைவா இருக்கலாம். அமேன், ஸ்தோத்திரம். அமேன். உங்களுடைய பலத்தில் நீங்கள் குறைவா இருக்கலாம். அமேன். எல்லாவற்றையும் ஆண்டவர் இந்த நாளிலே நிறைவாக மாற்றுகிறார். அல்லேலூயா. அமேன், ஸ்தோத்திரம். கர்த்தரை மாத்திரம் கூப்பிடுங்க. அமேன். கர்த்தர் எல்லா குறைவையும் இன்றைய நாளில் நிறைவாக மாற்றுவார். அல்லேலூயா. உதவி செய்ய ஆள் இல்லையே என்று பெதஸ்தா குளத்தின் கரையில் முப்பத்தெட்டு வருடங்கள் படுத்திருந்தார் ஒரு வியாதியஸ்தர். அந்த வியாதியஸ்தன் யோவான் ஐந்து ஏழின்படி, ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும்போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லையே என்று சொன்னான். அவன் குரல் பரிதாபமாக இருந்தது. பிரியமானவர்களே, ஒருவரும் இல்லையே ஆண்டவரே. அந்த குறைவை நிறைவாக்க தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். ஆமென். இயேசு கிறிஸ்து அவனுக்கு பூரண சுகம் கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆமென். அந்த முப்பத்தி எட்டு வருடங்கள் அந்த அமேன் சோத்திரம் அந்த வியாதியஸ்தன் பட்ட பாடு அப்படிப்பட்டது. ஆமென். அந்த பாடுகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவனுடைய குறைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த வேளையிலும் கூட அந்த குறைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நிறைவாக்கி நிறைவான ஒரு சுகத்தை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா.
அமேன். குறைவினால், அப்ப குறைவினால் சீஷர்கள் தத்தளித்தார்கள். அமேன், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வெறும் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களுமே இருக்கிறது ஆண்டவரே என்று சொன்னார்கள். அமேன், ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொன்னால் எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று. ஐயாயிரம் பேரை போஷிப்பது எப்படி ஆண்டவரே என்று சீஷர்கள் கேட்டார்கள். இயேசு கிறிஸ்து ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீனையும் ஆசீர்வதித்து ஐயாயிரம் பேரை போஷித்தார் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. மீதியான துணிக்கைகளை பனிரெண்டு கூடைகளில் நிரப்பினார்கள் என்று வாசிக்கிறோம். அல்லேலூயா. யோவான் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல் பனிரெண்டாம் வசனம் வரை. அமீன். பனிரெண்டு கூடைகள் நிரம்பத்தக்கதான மீதியான கூடைகளை எல்லோரும் பிரமித்து பார்த்தார்கள். அப்படிப்பட்டதான ஒரு குறைவுகளை கர்த்தர் நிறைவாய் மாற்றினார். எனக்கு அன்பானவர்களே, அமேன், ஸ்தோத்திரம். குறைவுகளை நிறைவாய் மாற்றுகிற தேவன்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அமேன். உங்களுடைய எல்லா தேவைகளையும் அமேன் கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த வேளையிலே உங்களுடைய தேவைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். சோர்வடையாதீர்கள். நிறைவாக்குகிற கர்த்தர் உங்கள் அருகிலேயே இருக்கிறார். அமேன். பிலிப்பியர் நான்கு ஆறின் படி, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று வாசிக்கிறோம். அமேன். ஒரு மனுஷங்கிட்ட போய் நம்ம சொல்லும் பொழுது ஒருவேளை நம்மை பார்த்து கேலி செய்யலாம். ஆனால் கர்த்தர் நம்மை பார்த்து கேலி செய்கிற தேவன் அல்ல. நம்முடைய எல்லா குறைகளையும் நிறைவாய் மாற்றுகிற தேவன். அமேன். அவர் சர்வ வல்லமையுள்ளவர். அமேன், ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் அமேன் நம்மிடம் பேசியிருக்கிறார். எல்லா குறைவுகளையும் ஆண்டவர் நிறைவாய் மாற்றுகிற தேவன் நம் அருகிலேயே இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். அமேன், ஸ்தோத்திரம். நல்லா ஜெபியுங்கள், வேதம் வாசியுங்கள், கர்த்தருக்காய் உண்மையாய் வாழுங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் நமக்கு போதுமான தேவனாய் இருப்பார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பிசாசானவன் கர்சிக்கிற சிங்கம் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஆமென், ஸ்தோத்திரம். பிசாசானவன் ஆமென் நம்முடைய சமாதானத்தை கெடுக்கிறவன். ஆனால் கர்த்தர் ஆமென் நம்முடைய எல்லா குறைவுகளையும் நிறைவாய் மாற்றி சமாதானம் கொடுக்கிற தேவன். ஜெபிக்கலாமா? எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிறதான பரலோக பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எல்லா குறைகளையும் கர்த்தர் நிறைவாய் மாற்றிருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களுக்கு நிறைவாய் மாற்றிருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஐந்து அப்பத்தையும் ஆண்டவரே இரண்டு மீனையும் வைத்து ஐயாயிரம் புருஷர்களை கர்த்தர் ஆண்டவரை போஷித்தீர்.
அமேன், சோத்திரம். உம்முடைய ஜனங்களை போஷிக்க மாட்டீரோ? அமேன். நீங்க கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. எல்லா குறைகளையும் நிறைவாய் மாற்றுகிற தேவன் எங்கள் மத்தியில் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறீர். நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இந்த நாளிலே உம்முடைய ஜனங்களை பலப்படுத்தும். எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணும்படியாய் செய்யும். தடைகளை மாற்றும், அப்புறப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.